Hi, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பதிவுனா, காலையில் என்னோடய வேலைகளும் அதோட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மள பாதி பேர்த்துக்கு இருக்கிற பிரச்சனை, எந்த விஷயத்தை பண்ணாலும் இல்லை நினச்சாலும் நம்ம முதல் வந்து நிற்கிறது எதிர்மறை எண்ணம் தான், அதாவது நெகட்டிவ் திங்கிங். இதில் இருந்து நம்ம எப்படி வெளியே வர்றதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகம் வரும் எதிர்மறை எண்ணங்கள். ஏன்னா வீட்டில் வேலை முடிச்ச அப்புறம் நம்ம தான் நிறையா விஷயங்களை பற்றி யோசிச்சுட்டே இருப்போம் இல்லையா? தனிமையில் இருக்கிறதுனால நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறையா விஷயங்களை யோசிப்போம். அப்படி யோசிக்கிற விஷயம் நல்லதாக மட்டும் யோசிப்போம்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம பண்ணுற விஷயம் நடக்குமான்னு யோசிக்கிறதே எதிர்மறை எண்ணம் தான். இதை சரி பண்ண ஃபஸ்ட்டு விஷயம், நம்ம தனிமையில் இருக்கக்கூடாது. நம்மளை எப்போவுமே பிஸியாக வச்சுக்கிட்டோம்னா தேவையில்லாத எண்ணங்கள் நம்ம மனசில் வராது. அதனால நம்ம சும்மா இருக்கக்கூடாது. காலையில் பத்து மணியோட வேலை முடிச்சுட்டு எதுவும் பண்ணாமல் சும்மா இருந்தால் கண்டிப்பாக தேவையில்லாத எண்ணங்கள் மனசில் வரத்தான் செய்யும். அதனால் வேலை ஏதாவது செய்யுங்க. உங்களுக்கு சீக்கிரமாக வேலை முடியும்னா வீட்டில் இருக்காமல் ஏதாவது கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும். Yoga class, mehndi, tailoring, gym, typing இந்த மாதிரி நிறைய கிளாஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதில் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களை பிஸியாக வச்சுக்கோங்க. என்னால் வெளியே போக முடியாது, கிளாஸெல்லாம் போக முடியாது அப்படின்னா வீட்லேயே ஏதாவது க்ளீன் பண்ணுறது, டெக்கார் பண்ணுறது, ட்ராயிங் பண்ணுறது, கிச்சன் மேக் ஓவர் பண்ணுறது, கார்டனிங் பண்ணுறது, இந்த மாதிரி ஏதாவது விஷயம் பண்ணிகிட்டே இருங்க. உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. எதுவுமே இல்லையா சாங் கேளுங்க, பக்கத்தில் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ரசிக்க நம்ம நாட்டில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் தினமும் யோகா பண்ணுங்கள். அது நம்ம உடம்புக்கும் நல்லது, நம்ம மனசுக்கும் நல்லது. நம்ம ஒரு விஷயம் பேசும்போது நெகட்டிவாக பேசாமல் பாசிட்டிவாக பேசுங்க. நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயமே இதுதான். என்ன விஷயம் நினைக்கிறோமோ அதுதான் நம்ம ந அதுதான் நடக்கும். பாசிட்டிவாக நினைக்கும் போது பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினைக்கும் போது அப்படித்தான் நடக்கும். நம்ம எண்ணங்களுக்கு நம்ம எண்ணங்களுக்கு நிறைய பவர் இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சா எந்த விஷயம் பண்ணாலும் முடியாது, நடக்காதுன்னு நம்ம நினைக்கக்கூடாது. எது நடந்தாலுமே நன்மைக்கு தான் நினச்சிட்டு வேறு வேலையை பார்க்க போயிடணும். அதை நினச்சிட்டே இருக்கக்கூடாது. நமக்கான நேரம் வரும்போது யார் தடுத்தாலும் நிற்காது. நமக்கு தேவையானது நம்மக்கிட்ட வந்தே தீரும். பாசிட்டிவ் திங்கிங் எப்போவுமே நமக்கு வெற்றியை தான் கொண்டு வந்து சேர்க்கும். நம்மளோட எண்ணமே நம்மளோட வாழ்க்கை. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் இது. நம்ம மட்டும் பாசிட்டிவாக இருந்தால் போதாது, நம்ம சுற்றி இருக்க இடத்தையும் பாசிட்டிவாக வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம மனமும் எண்ணமும் எப்போவுமே ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எப்போவுமே நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் திங்கிங்கை விட்டுட்டு பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வர முயற்சி பண்ணலாம். அப்புறமா நாமளும் ஹாப்பியாக இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் ஹாப்பியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான். காலையில் நான் பண்ணுற வேலைகளை பார்த்துட்டே நம்ம முக்கியமான டாபிக் பற்றி பேசிட்டோம். இந்த வீடியோ பார்க்குறதோட விடாமல் உங்கள் லைஃப்பில் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் மாற்றிக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா யாராவது ஒருத்தருக்காவது இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய்.